வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Jen Raam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
சார், இடியினுடைய வழக்குல இருந்து senthilbalaji அவர்கள் ஜாமீன்ல விடுதலையானதை நம்ம பார்த்தோம். அதையொட்டி திமுக தரப்புல அமைச்சர்கள் பலரும் போய் அவரை வரவேற்றது. அண்ட் அமைச்சரவை மாற்றம் நடைபெற இருக்கு, மூன்றாவது முறையாக நடைபெற இருக்கு, நாளைக்கு நடைபெற இருக்கு, 11 மணிக்கு நடைபெற இருக்குன்னு பல்வேறு வியூகங்கள், அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜியை திரும்ப மினிஸ்டர் ஆக்குறாங்களா அப்படின்ற அந்த விவாதங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியை இன்னைக்கு போய் பொன்முடி சந்திக்கிறது, தமிழக முதல்வர் சந்திக்கிறது, உதயநிதி ஸ்டாலின் சந்திக்கிறது, இதுவே தவறான விஷயம். அவர் எதற்காக வந்து சிறைக்கு போனாரு, என்ன தியாகம் பண்ணிட்டு அவர் சிறைக்கு போயிருக்காரு, அவருக்காக முதல்வர் வந்து ஸ்டேட்டஸ் போடுறது, உங்களுடைய உறுதி வந்து பெரிதுன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுறது, அவரை நேர்ல சந்திக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான எக்ஸாம்பிளை இன்னைக்கு அவங்க செட் பண்றாங்க? ஒரு தியாகி அவரை எதுக்கு இவ்வளவு பேர் பார்க்கணும், அவருக்கு ஆதரவை ஏன் திமுக கொடுக்கணும், தமிழக அரசு ஏன் கொடுக்கணும்ன்ற இன்னொரு விவாதமும் நடைபெற்று இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்?
வழக்கை பற்றிய அண்டர்ஸ்டாண்டிங், செந்தில் பாலாஜியை பற்றிய அண்டர்ஸ்டாண்டிங், இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமானதாக இந்த குரல் கொடுக்கிறவங்களை பற்றிய அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியமானதாக தெரியுது. அவங்க இதற்கு முன்னால வேறு தரப்பை சார்ந்தவர்களுடைய வழக்குகள் அல்லது அந்த அரசுகள் செய்த இதே போன்ற நடவடிக்கைகள், வல்லுறவு குற்றங்கள்ல ஈடுபட்டவர்கள் வெளியில வரும்போது நடத்திய கொண்டாட்டங்கள், அல்லது சிறுமியினுடைய வல்லுறவுக்கு பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்யாதே என்று எடுத்த நடவடிக்கைகள், இப்படி சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் துணையாக அவர்கள் இருந்த காலமும் இருந்த நிகழ்வுகளும் நினைவுக்கு வருது. ஆனா senthilbalaji மாதிரி ஒரு எளிய குடும்பங்கள்ல இருந்து, அண்டர் பிரிவிலேஜ்டு செக்ஷன்ல இருந்து வரக்கூடியவர்களுக்கு வேறு அளவுகோல்களை வைத்திருக்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. அதாவது முன்னாடி பல விஷயங்களுக்கு சொல்லுவாங்க, எளியவர்களுடைய அறப்போராட்டத்துக்கு வன்முறைன்னு பேரு. ஆனா வலியவர்களுடைய வன்முறைக்கே வந்து கட்டுப்படுத்துறாரு, ஒழுங்குபடுத்துறாருன்னு தான் பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கு இந்த கருத்துலகத்துல இருக்கக்கூடிய பலருடைய கருத்துக்கள் ஒரு பக்கச்சார்போடு தான் இருக்கு. ஆனா அது நடுநிலையாக வெளியில சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜியை ஒரு உறுதியோட இருந்தீங்க, வெரி குட் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது வந்து குற்றவாளிகளுக்கு துணை நிற்பது போல சித்தரிக்கப்படுகிறது. அதுல பிரச்சனை வந்து செலக்டிவாக இந்த மாதிரி விஷயங்களை கையாள்கின்ற அந்த குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த செந்தில் பாலாஜியை பெயில்ல வந்ததை தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளை குற்றம் சாட்டுகிறவர்கள்ட்ட தான் செலக்டிவான பேச்சு இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். மற்றபடி senthilbalaji வழக்கு தொடர்பாக பேசணும்னா அவருக்கு அது 11ல எம்எல்ஏ ஆனதும், ஜெயலலிதா ஆட்சியில அவர் அமைச்சராக இருந்ததும், அதுக்கப்புறம் இந்த 2015ல இந்த புகார் வந்தது, 2015ல அவருடைய அமைச்சரவை பதவி முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த பீரியடுக்குள்ளதானே நடந்திருக்கணும். அந்த இந்த இந்த குற்றம் வந்து அந்த பீரியடுக்குள்ளதான் நடந்திருக்கணும். அந்த பீரியடுக்குள்ள நடந்த குற்றத்திற்கும் அவருடைய வங்கி கணக்குகளையும் கையில எடுத்துட்டாலே போதுமானது. அதுல பணம் மோசடி அல்லது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அப்படின்னு ஏதேனும் ஒன்று இருக்கா இல்லையாங்கிறது கூட அந்த இடத்துல இருந்து பார்த்தால் போதுமானதுன்னு சில வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த பீரியட்ல தானே கிரைம் நடந்திருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கழித்து அவரை கைது செய்து ஒரு 470 நாட்கள் உள்ளவும் வைக்கிறார்கள் என்றால் அது இயல்பான சட்ட நடைமுறைகளாக பலருக்கு தெரியல, பல வழக்கறிஞர்களுக்கு அது இயல்பான சட்ட நடைமுறையாக தெரியல. கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு, அப்போசிஷன் பார்ட்டிஸை சார்ந்தவர்களுக்கு வேண்டுமென்றே விசாரணை அமைப்புகள் மூலமாக தொல்லை கொடுக்கப்படுகிறது. அதாவது வழக்கே இல்லாமலா கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க உடனே. இல்ல, இருக்கிற வழக்குகள்ல இருந்து தான் கொடுக்குறாங்க, ஆனா அதுல செலக்டிவாக செயல்படுகிறார்கள்னு கடுமையான குற்றச்சாட்டு இருக்கு. அது போக எதிர்கட்சிகள் மட்டும்தான் குற்றம் சாட்டுதா அப்படின்னு பார்க்க முடியாது. கண்டினியூஸா சுப்ரீம் கோர்ட் வந்து bail is normal, bail is the rule, jail is the exception அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு முறையும் பெயில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பெயில் தான் கொடுக்குறாங்க, அவர் அக்யூட்டாய் வந்துட்டாருன்னு யாரும் கொண்டாடல.
ஒரு ஊழல் குற்றவாளினா டிசோன் பண்ணிடணும், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி டிசோன் பண்ணிட்டு போயிடணும். அது என்ன கொண்டாட்டம், வரவேற்பு, முதல்வர் என்ன அவருக்கு வாழ்த்து சொல்றது, உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கிறது, பொன்முடி சந்திக்கிறது, அப்படிலாம் கூடாது. ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு, அவர் சிறைக்கு போயிருக்காரு, டிசோன் பண்ணுங்க அப்படின்றதுதான் வெகு மக்கள்கிட்ட எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்டாக இருக்கு. அப்படி டிசோன் பண்ணணுமா?
குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பரோல்ல வர்ற மாதிரி அல்லது பெயில்ல வர்ற மாதிரி வர்றாங்கல்ல, அவங்களுக்கே பெரும் கொண்டாட்டத்தோடு வரவேற்பு கொடுத்து ஊர்வலமாக கூட்டு போய் எல்லாம் செய்ததை வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். நீதிமன்றம் கொடுத்த தண்டனையிலிருந்து வெளியில வரும்போதே பார்க்கிறோம். அது இங்கே எப்படி அது சிக்கலாகும்? இங்க இன்னும் அந்த மூல வழக்கிலையும் குற்றவாளின்னு தீர்ப்பு வரல, PMLAலையும் குற்றவாளி என்று மெய்ப்பிக்கப்படவில்லை, தீர்ப்பு வரல. இப்போதைக்கு எல்லாமே வந்து புகார்களும் அதை வழக்குகளாக பதிவு செய்தமையும் காவல்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் தான், அல்லது இடியோட அமலாக்கத்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் தான். இந்த குற்றத்தை கோர்ட்ல இருந்து உறுதியாக அதை பற்றி சொல்லி தண்டனை கொடுக்கிற வரைக்கும் அவர்கள் ஏன் அதுக்குள்ள முடிவுகளுக்குள்ள போறாங்க? இந்த கைதே வந்து ப்ரொசீஜரல் லேப்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டெஸ்ட் பண்ணாரு முதல்ல senthilbalaji. அதுல 2 நீதிபதிகள் வெவ்வேறு விதமாக தீர்ப்பு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது நீதிபதி கிட்ட போய் தான் லீகல் அரெஸ்ட் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது. அப்படி என்றால் சட்ட ரீதியாகவே நீதித்துறைக்குள்ள இருக்கக்கூடிய நீதி நாயகம் ஒருவரே கூட இந்த ப்ரொசீஜரல் லேப்ஸ் இருக்கு என்ற கருத்து வரும்படிதான் அந்த கைது இருந்திருக்கிறதுன்னு இந்த உண்மைகளில் இருந்து தெரியுது. அதுக்கப்புறம் 3 பேர் மெஜாரிட்டி அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வேறு விஷயம். அந்த டிசென்ட் நோட் இருக்குல்ல, அந்த டிசென்ட் நோட் வந்து முக்கியமானது தானே. அது சட்ட ரீதியாக ஒரு வாய்ப்பு உள்ளதாகத்தானே தெரியுது. அப்போ அதுக்குள்ள இவரை குற்றவாளி என்று சொல்வதும், அவர் வெளியில வந்துட்டாருன்னா அவரை வந்து யாரும் பார்க்கவே கூடாது, ஊருக்கு வெளியில கொண்டு குடி வச்சிருங்க அப்படின்னு சொல்றதும் எந்த வகையில நியாயம் அப்படின்னு எனக்கு புரியல. தியாகின்னு சொல்லக்கூடாது, உத்தமர்னு சொல்லக்கூடாது, அது ஆபத்தானது, அது முதலமைச்சரே சொன்னது கவலை தருகிறது அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மைதான். மூல வழக்குல அவர் என்ன செய்திருக்காருங்கிறத பற்றி ஏதாவது சொன்னாங்களா? இந்த தியாகிங்கிறது ரொம்ப ரிலேட்டிவான மென்ஷன், ரிலேட்டிவாக அந்த சொல்ல பயன்படுத்துறாங்க. அந்த PMLA வழக்குல தேவையில்லாமல், அதுவும் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வார்த்தையிலிருந்து தான் சொல்றேன். அதாவது வேக வேகமா கைது செய்யறீங்க, விசாரணையை ரொம்ப மெதுவா நடத்துறீங்க. நீங்க இன்னும் மூல வழக்கு முடிஞ்சு இந்த விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் பல காலம் ஆகும், அது வரைக்கும் வருஷக்கணக்கா நீங்க ஜெயில வச்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டு கேட்டு தான் அனுப்புறாங்க எல்லாரையும். அப்படி அவங்களே கேட்டு அனுப்பியதன்படி தான் வந்திருக்கிறாரு. அதனால இந்த 470 நாள் இருந்ததே வந்து பெரிய விஷயம்தான். அதனால அதை தியாகமாக சொல்றாங்க. ஆராசாவை கைது செய்து வச்சிருந்தாங்க. என்னாச்சு சிபிஐ வழக்கு என்னாச்சு? யாராவது வந்து மெய்ப்பிப்பாங்களா அந்த புகார்களை, அந்த எஃப்ஐஆர், இந்த குற்றச்சாட்டை, சார்ஜ் ஷீட்டை அப்படின்னு எவ்வளவோ வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒருத்தரும் வரல. சரியான ஆர்குமெண்டே கிடையாது. அவரு ரிலீஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அப்பீலுக்கு போறாங்க, காலம் கடந்து கொஞ்சம் அப்பீலுக்கு போறாங்கிறது வேற பிரச்சனை. இனி அப்பீல் முடிஞ்சு என்ன வருதுங்கிறது அப்புறம். பட்டு கோர்ட்டுக்குள்ள ஒரு கோர்ட்டு சொல்லுது குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி, இன்னும் அப்பீலுக்கு ஏத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோர்ட்டினுடைய குற்றத்தை தீர்ப்பை தடை செய்யல. அப்ப இந்த நொடியில ஆராசா குற்றமற்றவர் தானே? நீங்க சொல்றதன்படி இந்த மாதிரி ஒரு பொசிஷன் வர்றதுக்கு முன்னாடியே அவரை தூக்குல போடுற மாதிரி இல்ல சொல்றீங்க. அவருக்கு இந்த 400 நாள் சிறை, அதுக்கப்புறம் மனிதாபிமானமே இல்லாத ஒரு நெருக்கடி, இதய நோயில சிக்கலாகும் போது அவருக்கு அது உண்மை இல்லை, அது வேற டாக்டர்கிட்ட பார்ப்போம், சர்ஜரி தேவையா தேவையில்லையான்னு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு எல்லாம் அரசு தரப்புல சொல்றது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப உரிமை, சாதாரண மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் கூட இல்லாமல் ஒருவரை நடத்துவதாகத்தான் மக்களுக்கு உணர்வு கிடைக்குது. அது எல்லாமே தவிர்த்திருக்கலாம். தவிர்த்திருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருந்திருந்தால் ஒருவேளை யாரும் அவரை தியாகின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு 15 நாள் 20 நாள்ல விசாரணைக்கு எதாவது தேவைப்பட்டதை அவர்கிட்ட வாங்கணும், டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் தானே இதுக்கு எல்லாமே தேவை, அதையெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சிருக்கும், இப்போ புதிதாக அதுல எதுவும் இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா தாராளமாக சீக்கிரமே வெளியில விட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இதுவும் வழக்கறிஞர்களுடைய வாதம் தான். அப்படி எதுவும் நடக்கல. அப்போ இப்ப பெயில் கொடுக்கும் போதே அதை வந்து ஒரு மிகப்பெரிய பாதி விடுதலையாக கருதக்கூடிய ஒரு சூழல் இருக்குது நாட்டுல. அதனால தியாகம்னு சொல்றாங்க.
ஆனா மக்களுக்கு வந்து இதெல்லாம் புரியுமா? இடி இப்படி செய்யுது.
தியாகம்னு தியாகின்னு சொல்றாங்க, உறுதியோட இருந்தீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொல்லைகளை எல்லாம் தாங்கி கொண்டு உறுதியோடு இருந்தீர்கள், தியாகம் செய்திருக்கிறீர்கள்னு தான் சொல்றாங்க. முதலமைச்சர் சொல்லாத ஒரு சொல்லை இந்த விமர்சகர்கள் சொல்றாங்க, உத்தமர்னு சொல்றாங்கன்னு. யாரும் உத்தமர்னு சொல்லல. அந்த மூல வழக்கு தொடர்பான விசாரணை இயல்பாக என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஸ்டாண்டும். வெளியில இருக்கக்கூடியவங்க, அரசுல இருக்கக்கூடியவங்க, கட்சியில இருக்கக்கூடியவங்க, கட்சிக்கு வெளியில இருக்கிறவங்க, எல்லாருடைய ஸ்டாண்டும் மூல வழக்கு தொடர்பாக ஒன்றுமே சொல்லலை யாரும். சட்டம் தன் கடமையை செய்யட்டும்னு தான் விடுறாங்க. இந்த வரவேற்பு, அவரை பார்த்த உடனே ஒரு பாசம் வெளிப்படுதல் போன்ற எல்லாமே PMLA வழக்குல அவருக்கு நேர்ந்த துன்பங்கள் தொடர்பானவை. அதுல சாலிடாரிட்டி காட்டுறாங்க, அவரோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறாங்க. அப்படிதான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். அதை தாண்டி எனக்கு வந்து மிகப்பெரிய அநீதி ஒன்று நடந்து விட்டது, சட்ட மீறல் ஒன்று நடந்து விட்டதுன்னு இதுல நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
எஸ் சார், இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கேட்கணும். அந்த உறுதின்ற வார்த்தையை முதல்வர் வந்து பயன்படுத்தி இருந்தாரு. இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை டெல்லியினுடைய முதல்வராக, அப்போதைய முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா சிறையில இருக்காரு. அந்த அவங்க ஒரு இடி வழக்குல மணிஷ் சிசோடியா சிறைக்கு போய் அவர் ஒரு வருஷம் சிறையில இருந்துட்டாரு. சிறையில அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே அவருக்கு சிறையில வரும்பொழுது ஒரு உருக்கமான ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட இந்த டோன் தான். நீங்க வந்து மணிஷ் சிசோடியாவும் நானும் அந்த ஊழல் ஒழிப்பு அண்ணா ஹசாரே இயக்கத்துல இருந்து ஒன்னா பயணிச்சுட்டு வந்தோம், அதுக்கப்புறம் நாங்க இன்னைக்கு ஒன்னா இருக்கோம். நீ எப்ப வேணா என்ன காட்டி கொடுத்து நீ வெளியே வந்திருக்கலாம், பட் நீ வந்து ஒரு உறுதியோட இருக்கன்ற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நீ என்ன வேணா பண்ணிட்டு அந்த வழக்குல இருந்து வெளியே வந்திருக்கலாம், பட் உன்னோட உறுதி வந்து என்ன நிஜமாவே மெய்சிலிருக்க வைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அந்த மாதிரி நம்ம இதை ரிலேட் பண்ணலாமா? அரவிந்த் செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல அவர் உறுதியா வந்திருக்காரு, அதை தான் முதல்வர் சொல்ல நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா ரெண்டுமே ஒரே கேஸ் தான் கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா பல வழக்குகள் இதுல போனவங்க, சிசோடியா குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி சிசோடியா வந்து என்னை பாஜகல சேர சொன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை விட்டு விலகி வர சொன்னாங்க, அல்லது இந்த குற்றச்சாட்டுல அப்ரூவராக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யறாங்க இப்படின்னு பல்வேறு இந்த மாதிரியான பல்வேறு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கு, அல்லது இப்ப பல வேறு சில வழக்குகள்ல வந்திருக்குது. அந்த மாதிரி அணி மாறியவர்கள், அந்த மாதிரி இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போனவர்கள், அந்த விசாரணையினுடைய கெடுபிடிகள் எதுவும் இல்லாம மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவங்க வழக்கை நாங்க இன்னும் முடிக்கலையே, அது இன்னும் உயிரோடு தானே இருக்கு, நாங்க க்ளோஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு நண்பர்கள் கேட்கிறாங்க. ஆனா எதுவுமே செய்யல, அது இருக்கு, தூசி படிந்து கொண்டு அப்படியே இருக்குது. முதலமைச்சர் பதவியை நீங்க கொடுக்குறீங்க, துணை முதலமைச்சர் பதவியே கொடுக்குறீங்க, பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுக்குறீங்க. இது போன்ற வழக்குகள்ல பாஜகவின் லாண்ட்ரமேட்டுக்குள்ள போயிட்டு வெளியில வர்ற புனிதர்களுக்கு நீங்க எல்லா விதமான பதவிகளையும் கொடுக்குறீங்க, எல்லா விதமான அரசமைப்பு சட்ட அதிக அரசு ரீதியான அனைத்து அங்கீகாரங்களையும் கொடுக்குறீங்க. இங்க ஒரு ட்வீட் போட்டதுக்கு பொறுக்க முடியாம உங்களுக்கு ரத்தம் கொதிக்குது, ஏன் அப்படின்னு புரியல எனக்கு. திமுக சார்ந்தவர்கள் மேல ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இல்ல குறிப்பாக senthilbalaji மேலவா அப்படின்னு தெரியல. senthilbalaji மேல அதிமுக அரசு, இபிஎஸ் அரசு தான் வந்து நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு இபிஎஸ்க்கு சட்டத்தின் ஆட்சியை சிறப்பாக நடத்தியவருங்கிற சர்டிபிகேட்டை கொடுக்குறாங்க பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாரும். ஜெயலலிதா வந்து உடனடியாக புகார் வந்த உடனே அவரை அமைச்சரவை பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க, நீங்க இப்போ தியாகின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி டோன்ல தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் 2016 திரும்பவும் எம்எல்ஏவா டிக்கெட் கொடுத்து அவரை ஏன் போட்டியிட வச்சாங்க? 2015 அமைச்சரவையிலேருந்து தூக்கிட்டாங்கல்ல. அப்புறம் 2016 ஜெயலலிதா ஏன் மீண்டும் அவரை டிக்கெட் கொடுத்து எம்எல்ஏ ஆக்குனாங்க அப்படின்னு கேட்டா, அவர் எப்படியோ அவர் வாங்கி விட்டார், எப்படியோ அவர் சீட்டு வாங்கி ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு எனக்கு புரியல. இப்படிலாம் சொல்ல முடியுமா, பேச முடியுமா எனக்கு தெரியல. அதாவது கிரெடிட் வந்து அதிமுக அரசுக்கு கிரெடிட் கொடுக்கணும்னா உற்சாகமாக ஜெயலலிதாவுக்கும் கொடுப்போம், இபிஎஸ்க்கும் கொடுப்போம், தப்பில்லை. ஏன்னா யாருக்கு சேர வேண்டிய பெருமையையும் தேவா நீங்களும் நானும் தட்டி பறிக்க கூடாது, அது கொடுக்கறது கொடுத்துட வேண்டியதுதான். ஆனா இந்த விஷயத்தை ஏன் செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா அது வந்து senthilbalaji மேல பழியா போயிடுது, எப்படியோ சீட்டு வாங்கிட்டு அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருடைய சொற்களுக்கு பின்னாலேயும் என்ன உணர்வு இருக்குங்கிறத புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு நம்ம கடந்து போக வேண்டியதுதான்.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம், ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு சசிகலா அவர்கள் சிறையில இருந்து வெளியே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு விழா குளம் மாதிரி தான் இருந்துச்சு அது கொரோனா டைம்ல. அது வந்து ஓட்டிட்டு வந்த டிரைவர் யாரு, அவர் எத்தனை வருஷமா டிரைவிங் பண்ணியிருக்காரு, எப்படி அந்த பிளாக அதிமுகவோட கொடியை வந்து வச்சுட்டு வராங்கன்றது கிட்டத்தட்ட அங்கிருந்து பரப்பன அக்ரஹார சிறையில இருந்து தமிழ்நாடு வரைக்கும் லைவா போச்சு. மிகப்பெரிய ஒரு விழா குளம், வர்ற இடத்துல எல்லாம் கொடி அப்படி இப்படின்னு அந்த ஓட்டிட்டு வந்த டிரைவர்ல இருந்து கொடி கம்பத்தை வைப்பாங்களா மாட்டாங்களா, வந்தவங்க அரசியல் மாறப்போது நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தோம். அப்ப கிட்டத்தட்ட இன்னைக்கு சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திச்சு அவர் என்ன தியாகியா senthilbalaji சிறைக்கு தானே போயிட்டு வந்திருக்காரு, இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் இல்லைன்னாரு. இவர் நேர்லயே போய் சந்திச்சாரு சசிகலா அவர்களை பார்த்துட்டு வெளியே வந்து ஊழல் யாரெல்லாம் பண்ணல, ஊழல் பண்ணாங்க தண்டிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அதோட விடுங்க அப்படின்னு சொல்லி அதான் சொன்னாரு. இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? அண்ணன் தொடங்கி சீமான் தொடங்கி இங்க பல்வேறு ஊடகங்கள்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். பலரும் வந்து சசிகலா வழக்கு, ஜெயலலிதா வழக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த வழக்கு நடந்துச்சா இல்லையா, தண்டிக்கப்பட்டாங்களான்றதை கூட இன்னைக்கு பேச பொருளாக இல்லை. பட் இன்னொரு ஸ்டாண்டை இங்க வைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மூல வழக்கு, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய குற்றம் அப்படின்னு புகாராக இருக்கக்கூடிய விஷயங்களே ஜெயலலிதா ஆட்சி காலத்துல நடந்தது தானே. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல நடந்த ஒரு விஷயத்துக்கு ஜெயலலிதா அமைச்சரவையில இருந்த ஒரு அமைச்சருக்கு நேர்ந்த நிகழ்வுகள் தான் இவை அனைத்தும். அதனால அப்படி ஒரு குற்றச்சாட்டோட ஒரு அமைச்சர் இருக்கும்போது தேர்தல் காலங்கள்ல பிரச்சாரத்துக்கு போன திமுக சார்பாக பிரச்சாரம் செய்யும் போது இன்றைய முதலமைச்சர் அன்று பிரச்சாரம் செய்திருப்பாரு. இந்த குற்றம் சாட்டப்பட்ட அனைத்து முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகளையும் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே விசாரணைக்கு எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரைட், அவரை விசாரணை முடிச்சு சிறைக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருப்பாரு. மக்கள் அந்த சமயத்துல திமுக வாய்ப்பு கொடுக்கல, அவர் பேசிய காலங்கள்ல கொடுக்கல. அவங்க மீண்டும் அண்ணா திமுகவுக்கு தான் கொடுத்தாங்க. அவ்வளவு கராராக சட்டத்தை கடைபிடிக்கக்கூடிய, சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டக்கூடிய அதிமுக அரசும் senthilbalaji அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் இதுல ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. அவரு தினகரனை ஆதரிக்கக்கூடிய குழுவோட போய் சேர்ந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாடு காவல்துறை சீறி பாய்ந்தது, அவர் மேல விசாரணை நடத்தியது. ஆக இந்த விளக்கங்களை எல்லாம் யார் சொல்றது? அதிமுகவுக்கு இப்ப கிரெடிட் கொடுத்ததை நம்ம திருப்பி வாங்க முடியுமா? அவங்களும் செலக்டிவா இருந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? மனிதர்களுடைய அணுகுமுறை வந்து விருப்பம் போல் இருக்கிறது. ஆனா குற்றம் செய்தவர்கள் அப்படின்னு யாரையாவது பிராண்ட் பண்ணியாச்சுன்னா அவங்களை அடுத்த நிமிஷமே தூக்குல போடுற மனநிலையில தான் பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இதையும் பார்க்க முடியுது.
அந்த மக்கள் கிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கக்கூடிய ஊடகங்களோட டபுள் ஸ்டாண்டர்ட் தான் முக்கியமானது சார். இப்போ இந்த ரெண்டு விஷயத்துலயுமே சசிகலாவை கூட்டு வர டிரைவர் முதற்கொண்டு இங்க பேச பொருளாக அவர் யாருன்றது மாறுது. அது எவ்வளவு பெரிய ஒரு சாதுரியமான நடைமுறை அப்படின்றது பேச பொருளாக மாறுது. இங்க இடி பின்னாடி இருக்கு. இது ஒரு ஜனநாயக பார்வையிலிருந்து பலரும் இதை ஆதரிக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் ஆதரிக்கும் பொழுது சிபிஎம் எப்படி பாலகிருஷ்ணன் ஆதரிக்கலாம், செந்தில் பாலாஜியினுடைய வருகை எப்படி, அவரு அதற்கு வரவேற்பு எப்படி கொடுக்கலாம்ன்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கிறாங்க. அந்த பாயிண்ட்ல இருந்து கேட்கிறேன்.
அதாவது தார்மீக பொறுப்பு வந்து உலகத்துல வேற யாருக்கும் இல்லாம இருக்கலாம், ஆனா கம்யூனிஸ்டுகளுக்கு கண்டிப்பா இருக்கணும்னு ஒரு தியரி வச்சிருக்கிறாங்க. இதுலதான் ஆதரிக்கிறாங்க எல்லாரும். செந்தில் பாலாஜிக்கு வரவேற்பு கொடுக்கறதும், senthil balaji தைரியமாக நீங்கள் 400 நாட்களை கடந்தீர்கள் அப்படின்னு சொல்றதும், இது எல்லாமே ஒரு 100 நாளைக்குள்ள முடிஞ்சு போற ஒரு விஷயத்த 400 நாட்களுக்கு மேல எடுத்துட்டு போனதுனாலதான் எல்லாரும் செந்தில் பாலாஜியை ஹீரோவாக பார்க்கிறாங்க. அது போக அந்த அடக்குமுறைகளுக்கு அல்லது அந்த சிறை தண்டனைக்கு அல்லது இதனால வரக்கூடிய வேறு சிக்கல்களுக்கு பயப்படாமல் அவங்க ஏதேனும் அதை பற்றி இன்னும் அவர் எதுவும் சொல்லலை. வெளியில நடந்த பல்வேறு நிகழ்வுகளை வச்சுதான் நம்ம அதை பத்தி பேச வேண்டியதாக இருக்கு. ஒருவேளை அப்படி இருக்குமோ, அந்த மாதிரி ஏதேனும் ஆஃபர் இருந்தா கூட அந்த ஆஃபர்களை எல்லாம் இவர் ஏற்றுக்கொள்ளாமல் உறுதியாக நின்றிருக்கிறாரோ அப்படின்னு நம்ம பிறருக்கு நடந்த சிசோடியாவுக்கு நடந்ததை வச்சுதான் பேச வேண்டியது இருக்கு. இதுல நடந்ததாக யாரும் சொல்லல, செந்தில் பாலாஜியும் சொல்லல. ஓகே, அவர் கண்டிப்பா அப்படி வந்து சொல்லணும்னு எதிர்பார்க்கல, நீங்களும் நானும் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. But there is a possibility அப்படின்னு பிறர் நிகழ்வுகள்லேருந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. இந்த கேஸோட தொடர்புடைய விஷயங்கள்லாம் பாருங்க, ஆம் ஆத்மி மட்டும் எப்படியோ சமாளிச்சு நிற்கிறாங்க. அதுல இன்னும் என்னன்னு முழுமையாக எப்போ தெரியும் அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த நிமிடம் வரைக்கும் அவங்க நின்று இருக்கிறாங்க. எல்லாரும் கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, வெளியில வந்திருக்காங்க, ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, ஓடி இருக்கு. இப்ப senthil balaji திமுகல இருந்து ஒருவர் போனாரு, அவரும் உறுதியாக இருந்திருக்கிறாரு, வந்திருக்கிறாங்க. ஆனா இந்தியா கூட்டணியை சேர்ந்த சரத்பவார் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சிவசேனையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சிலராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நெருக்கடி வரும்போது மிகப்பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாக ஆகிவிடுவோமோ அப்படிங்கிற பயத்திலேயே அவங்க வந்து ஆஃபரை ஏற்றுக்கொண்டு அந்த பக்கம் போறாங்க. அசாம் முதலமைச்சராக ஒரு PMLA கேஸோட தான் ஒருவர் இருக்காரு. அஜித் பவார் துணை முதலமைச்சராக கேஸோட தான் இருக்கிறாரு. பெரிய பெரிய 1000 கோடி லட்சம் அந்த மாதிரி கேஸோட முறைகேடு புகார்களோட அதோட தான் இருக்கிறாரு.
அதையெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த சிசோடியாவோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ அப்புறம் சஞ்சய் சிங்கோ எல்லாருமே வந்து கடுமையான தண்டனைகளை இல்லை, சிறைக்குள்ள பல காலம் இருந்துட்டு வெளியில வந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அது இயல்பாக ஒரு அனுதாபத்தை மக்களிடத்துல கொடுக்குது.
சார்,
அந்த அடிப்படையிலிருந்து தான் அவர்கள் வந்து தியாகிகளாக மக்கள் முன்னால நிற்கிறாங்க. நீங்க ராஜாவுக்கு டெல்லியில இருந்து சிறையிலிருந்து வெளியில வந்து சென்னை விமான நிலையத்துல வரும்போது வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்ப இதே மாதிரி பொங்கி பொங்கி திட்டினாங்க நிறைய அறிஞர்கள், விமர்சகர்கள், அறிஞர்கள், கட்சிக்காரங்க எல்லாரும். அவங்களுக்கு இருந்த தார்மீக உணர்வு நம்ம எல்லாம் மெய் சிலிர்க்க வச்சது. கோர்ட் வந்து முழுக்க அவரை அக்விட் பண்ணிடுச்சு, விடுவிச்சிடுச்சு வழக்குல இருந்து. இப்போ எந்த முகம் இருக்கும் அவங்களுக்கு மீதி? ஆனா அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. செந்தில் பாலாஜிக்கு அதே மாதிரி சொல்றதுக்கு அவங்க கிளம்பி வந்துருவாங்க.
இறுதியா ஒரு கேள்வி. மீண்டும் அமைச்சராக இருக்காங்க senthil balaji, மீண்டும் மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க இருக்கு அப்படின்ற கருத்துக்கெல்லாம் ஒரு பக்கம் வர இருக்கு. அதையும் எதிர்க்கிறத பார்க்க முடியுது. அவருக்கு வந்து அமைச்சரோட இடம் கொடுக்க கூடாது அப்படின்ற குரலும் வலுத்து வரதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்? இல்ல,
அப்போ அவர்கிட்ட ஏதோ இல்ல,
தவிர்த்து ஆளுநரும் சண்டை போடுவார். ஏற்கனவே பொன்முடிக்கு நான் அவரு வேற பிரச்சனை பண்ணுவாரு.
ஆமா, அமைச்சராக நீடிக்கிற நிலையில அது நீக்கி கூட உத்தரவு போட்டு அதுக்கப்புறம் வித்ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டாரு. ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா செந்தில் பாலாஜிட்ட ஏதோ திறமை இருக்கு, நமக்கு தான் கண்ணுக்கு தெரியல. அவரை திட்டுறவங்க எல்லாருக்கும் அவர்கிட்ட உள்ள திறமைகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியுது. அவங்க இந்த திட்டுறவங்க எல்லாம் திமுக ஆதரிக்கவும் இல்லை. ஆனா செந்தில் பாலாஜிட்ட திறமை இருக்குங்கிறத முழுக்க ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அமைச்சராயிட்டா திமுக உறுதியாக 2026 ஜெயிச்சிரும்ன்றாங்க. அதுக்குள்ள அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னு திரும்ப வழக்குகள்ல ஏதாவது அவரை திரும்ப உள்ள போடணும்ன்றாங்க. அப்படித்தான் நினைச்சு உள்ள போட்டாங்கிறத இப்போ வெளிப்படுத்துறாங்க இந்த மாதிரி சொல்லி. ஆனா இது அவர் உள்ள இருந்த நேரத்துலதான் 2024 மக்களவை தேர்தல் நடந்தது. ஆனா எல்லா இடங்கள்லயும் கோயம்புத்தூர் உட்பட எல்லா இடங்கள்லயும் திமுக கூட்டணி தான் ஜெயிச்சது. அப்ப இந்த மாதிரி எல்லா கிரெடிட்டையும் யாராவது ஒருவர் தலையில கொண்டு போய் கொட்டுறது அப்படிங்கிறது உண்மை இல்லை அப்படிங்கிறது நன்றாக தெரியுது. senthil balaji திறம்பட தேர்தல்களை நிர்வகிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதே அவரை எதிர்க்கிறவங்க சொல்லித்தான் தெரியுது நமக்கு.
மற்றபடி நமக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். அதனால இனிமேல் தான் செந்தில் பாலாஜியை கூர்மையாக கவனிச்சு அவரிடம் இருக்கக்கூடிய சிறப்பு இயல்புகளை எல்லாம் நாம என்னென்ன அறிந்து கொள்ள வேண்டும்ங்கிற உணர்வை கொடுக்குது உங்க இன்டர்வியூ எனக்கு.
Sir, thank you.
ரொம்ப நன்றி.
Thank you sir. பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி தேவா.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.